எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா, அரிசி மாவு கார சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்.
அரிசி மாவு கார சப்பாத்திக்கு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க அரிசி மாவு. அது ஒரு கப் எடுத்துருக்கேன். கேரட்டு துருவி வச்சுருக்கேன். வெங்காயம், எண்ணெய், கொத்தமல்லி, உப்பு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சுடுதண்ணி சுடுதண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கிண்ணத்தில் அரிசி மாவு கொட்டிக்கிட்டு உப்பு தூள், வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம். மெயினாக சீரகம் தான் போடணுங்க. உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கணும். இப்போ சுடு தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். சூடு பண்ணி தண்ணிங்க ஊற்றி இப்படி பயஞ்சிக்கணுங்க. தட்டுற மாதிரி பயஞ்சிக்கணும். முடிய முடியல. பேப்பர், ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் மேலே வச்சு தட்டிக்கலாங்க. சின்ன சின்னசாக தட்டிக்கோங்க. இப்படி மெலிசாக போட்டு இது மாதிரி சவுப்பாக வேகணுங்க. இது தேவையான தேங்காய் சட்னியோ கார சட்னியோ வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்புறம் கூட சாப்பிட்லாங்க. இதுக்கு மிளகா சீரகம்லாம் போட்டுக்கிறதுனால இதுக்கு ஒன்றும் சட்னி தேவையில்லை. தேவைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஈஸியாக அந்த ரொட்டி சாப்பிட்டு இது மாதிரி நல்லா வேகணுங்க. ப்ரௌனிஷாக வரணும்.
ஆஃப் பண்ணிட்டு காட்டிடு.
அவ்வளோதான், நம்மளோட கார சப்பாத்தி ரெடி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கடலக்கொட்டை சட்னி இல்லைனா வேறு ஏதாச்சும் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.